அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு மூணு பசுவோட விற்பனை பதிவு பார்க்க போகிறோம். மூணுமே சென மாடு. இதில் முதல் மாடாக நம்ம ஒரு ஏய் செவலை பசு, நல்ல ஒரு குட்டை குட்டை வர்க்கம். நம்ம மூணு அடி ரெண்டே முக்கால் அடி தான் இருக்கும் இந்த பஸ்ஸு. நல்ல ஒரு கொம்பு அமைப்பு இதுக்கு. ஒரு மூணாவது ஈத்து மூணாவது ஈத்து இருக்கும் உங்களுக்கு. எட்டு மாத செனை இருக்குது. நல்ல குணமான பஸ்ஸு, நல்ல ஒரு வட்ட கொம்பு அமைப்பு, ஒரு மினி ஜெர்சி அது மாதிரி ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல முகலட்சணம் முகலட்சணம் அருமையான முகலட்சணம். நாட்டு மாடு அதுக்குரிய குணத்தோடு இருக்குது. அது உங்களுக்கு மடி கூச்சம் எதுவும் இல்லை, நீங்கள் பார்த்தா தெரியும். உங்களுக்கு நல்ல குணமான சாதுவான பஸ்ஸு. நல்ல ஒரு திமிழ் அமைப்பு இருக்குது. உங்களுக்கு நெத்தி சுழி, குண்டை சுழி, உங்களுக்கு முதுகு சுழி எல்லாமே கரெக்டாக இருக்குது. மாடு வந்து இப்போ நேற்று தான் வந்துச்சு, அதனால் இன்னும் நம்மகிட்ட பழகலை. வேறு பாய்ச்சல் முட்டல்லாம் இல்லை, உங்களுக்கு மடி கூச்சம் இல்லை, நான் போட்டு காமிச்சிருக்கேன். பாய்ச்சல் முட்டல் உதையல் எதுவுமே இல்லை. நல்ல அருமையான குணமான பஸ்ஸு. ஏட்டா நல்ல பஸ்ஸு தானே நீங்கள்? நல்ல குணமான பஸ்ஸு. நம்ம உட்காந்துருந்தோம்னா நம்ம தலைக்கு இதுதான் இருக்குது. உங்களுக்கு ஒன்றுமே உங்களுக்கு கெட்ட குணம் எதுவுமே இல்லை. இப்படி ஒரு மூணு நாள் ஆகும் நம்ம பழக்கத்துக்கு வர்றதுக்கு. அந்த அளவுக்கு நல்ல குணமான பஸ்ஸு. நாட்டு மாடை பற்றி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். வந்த உடனே நம்ம இடத்துக்கு வந்தோடனே பழகாது, பயம் பதட்டத்தில் தான் இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி வண்டியில் வந்து ட்ராவல் பண்ணி நம்ம அவங்கள என்ன செய்வாங்களோ ஏது செய்வாங்களோ நம்ம அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுவும் பொதுவாக மேய்ச்சலில் போயிட்டு வர்ற மாடுக டக்குன்னு பழகாது உங்களுக்கு. சில மாடுகள் வந்து வீட்டு வளர்ப்பாக வரும், பெரும்பாலான மாடுகள் மேய்ச்சலுக்கு போயிட்டு வர்ற மாடுகள். அதனால் கொஞ்சம் பழகிறதுக்கு கட்டுத்தரையில் போட்டு பழகிறதுக்கு வாடா இங்க வா, மேலே வா மேலே வா. பழக்கணும். நம்ம பேசி அந்த பழகக்கூடிய மாடுகளை மட்டும்தான் நம்ம வந்து போடுவோம். நம்ம வந்து நம்மகிட்ட பாய்கிறது அந்த மாதிரி இருந்தால் அதை விற்பனைக்கே நம்ம வந்து கொண்டு வர மாட்டோம். வளர்க்க வளர்க்குறதுக்கு தகுதியான மாடு, சுழி சுத்தமான மாடு, ஒரு நல்ல குணமான மாடு மட்டும்தான் நம்ம வந்து விற்பனைக்கு கொண்டு வருவோம். அதனால் தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மாடு வந்து உங்களுக்கு மூணாவது ஈத்து, எட்டு மாத சினை நிறைவு, நல்ல குட்டை செவலை பசு. பார்த்தா தெரியும், குணம் வந்து பார்த்தா தெரியும். மேனி கூச்சம் மடி கூச்சம் எதுவும் இல்லை. மூ மூக்கடா கயிறு குத்தாமல் இருக்கிறதுனால தலையை லைட்டாக சிலுப்பும். அதுவும் நம்ம நல்ல விதமாக பழகுனோம்னா உங்களை முட்டாது. என்னடா அதனால் இதை வந்து தைரியமாக வாங்கி வளர்க்கலாம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது ரெண்டாவதாக நம்ம ஒரு மயிலை மாடு, மயிலை பசு, குட்டை பசு, மூன்றாவது ஈத்து. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு குணமான பசு.
உங்களுக்கு வந்து ஒன்றரை ஒன்று பால் கறவை எதிர்பார்க்கலாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் நல்ல ஒரு திமிழ் அமைப்பு இருக்குது பாருங்க. வா பார்த்தா தெரியும். நல்ல ஒரு திமிழ் அமைப்பு, நல்ல ஒரு கொம்பு தலையோட நல்ல முகலட்சணமான மாடு. மாடு நிற செனை, அது வந்து எட்டு மாத சினை நிறைவு முடிஞ்சிருச்சு. நடப்பு வந்து ஒம்பது, இன்னும் ஒரு நாற்பது நாள், முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனும் தருவாயில் இருக்குது. உங்களுக்கு நல்ல வளர்ப்புக்கு உகந்த மயிலை நிற பசு. அதனால் இங்கே லைட்டாக உங்களுக்கு டார்க் சைடாக இருக்கும், தலைக்கு பக்கம் அதுக்கும் பேக் லைட்டாக கருப்பு முடிகள் கலந்துருக்கும். நல்ல ஒரு குணமான ஒரு நாட்டு பசு, மூன்றாவது ஈத்து. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மாடு வந்து இப்போ நம்மகிட்ட வந்து நிற்கிது. அதே மாதிரி நீங்களும் நிப்பாட்டணும்னா கொஞ்ச நேரம் டயம் மா மாடு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா மாடு வளர்க்குறவங்க வளர்க்குறவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாட்டு மாடு வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் ஓட்டம் கொடுக்கும், நிற்காது. வந்த இடத்துக்கு கொஞ்சம் சேட்டை பண்ணும். ஒரு ஒரு வாரம் கழித்து நம்ம நல்லபடியாக கவனிச்சுக்கிடுவோம் தெரிஞ்சால் நல்லபடியாக நம்மகிட்ட பழகும். அந்த மாதிரி மாடு தான் விற்பனை கொண்டு வரோம். இந்த மாடை பாருங்கள், ஒரு நல்ல ஒரு விற்பனைக்கு உகந்த நல்ல பஸ்ஸு, நல்ல குணமான பஸ்ஸு, பாய்ச்சல் முட்டல் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு நல்ல பஸ்ஸு. விற்பனைக்கு தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மூணாவது ஈத்து மயிலை மாடு, பல்லு வந்து சேரும் தருவாயில் இருக்குது. இந்த மாதிரி மாடுகள் வந்து நல்லா அமைதியாக இருக்கும். மூணாவது ஈத்து மாடு கிடைக்கிறது ரொம்ப சிரமம். இந்த மாடு தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மாடு விலை நிலவரம், போக்குவரத்து நம்ம நேரில் பேசிக்கலாம். இது மாதிரி நிற்கிறதுக்கு நீங்கள் வந்து அதோட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் நீங்கள் அங்கே வந்து மா மாடு தலையாட்டுதுன்னா ஒரு வாரம் தலையாட்ட தான் செய்யும். மூக்கணாங்கயிறு குத்தாத மாடு பக்கத்தில் ஆள் போனோன்னா கொஞ்சம் கொஞ்சம் தலையை சிலுப்பும். அப்புறம் நம்ம த தண்ணி தவிடு வச்சு மேய்ச்சல் புல் எல்லாம் போடுறப்ப நம்மகிட்ட குணமாக மாறினடா. சரியா போய் சமத்தா இருப்பியா? சரி. அதனால் இந்த மாடு தேவைப்படுறவங்க நம்பிக்கையாக வாங்கலாம். நல்ல பசு, கொம்பு வந்து லைட்டாக ஒரு விரி கொம்பு, உங்களுக்கு நெத்தி சுழி, கொண்டா சுழி, முதுகு சுழி ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குது. எந்த தவறான சுழிகளும் கிடையாது. தேவைப்படுறவங்க என்னோட வா. இதை நம்ம மூணாவதாக ஒரு விற்பனை பதிவு பார்க்க போகிறோம். நிற குட்டை பசு. அந்த பசுவோட ஒரு ரெண்டு இன்ச்சு உயரம், ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு உயரம் கூட செந்தாரை பசு. உங்களுக்கு முகத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கொம்பு நல்லா சின்ன கொம்பா, ரெண்டாவது ஈத்து இது. கண்மூடி வெள்ளையா, காதெல்லாம் பிங்க் கலரில், நல்ல திமிழ் திமிழ் அமைப்பு இருக்குது, நல்ல உடம்பு அமைப்பு இருக்குது. ஏழு மாதம் சினை நிறைவு, எட்டு மாதம் ஆரம்பித்து ஒரு பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு மாதம் ஆகும் கண்டு போடுறதுக்கு.
ரெண்டு மாதம் பத்து நாள் ஆகலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். குண்டை சுழி, நெத்தி சுழி, முதுகு சுழி எல்லாமே கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த தப்பான சுழியும் கிடையாது. முன்னாடி போட்ட ரெண்டு பதிவை விட இந்த மாடு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல குணம், நல்ல முகலட்சணம், நல்ல ஒரு குணமான மாடுன்னு வச்சுங்க. அதாவது கொஞ்சம் மாடு வெடிப்பு ஓடும் வைக்கும், இது அதுவுமே செய்யாது. நல்ல வீட்டு வளர்ப்புக்கு உகந்த பசு. இது வந்து மதுரைக்கு அருகில் தான் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ரொம்ப சாதுவாக இருக்கிறதுனால வண்டியில் ஏற்றி இறக்குறது வந்து பிடிச்சி இழுத்து இது பண்ணி பண்ணணும். ஏமா வெடிப்பாக இருக்காதுனால அமைதியாக சாந்தமாக இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு கோயிலுக்கு பூஜை காரியங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். நம்ம வீட்டு வளர்ப்புக்கும் பயன்படுத்தலாம். ஒன்றா ஒன்று உங்களுக்கு பால் அளவு வந்து இருக்கும். இப்போ ஏழு மாதம் முடிஞ்சு ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. எட்டாவது மாதம் ஆரம்பித்து ஒரு பத்து நாள் இருக்கும். நல்ல ஒரு குணமான பசு, நாட்டு குட்டை பசு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற பசு பூரா அதிகபட்சம் ஒன்றரை ஒன்று. நம்ம ஆ முதல்ல நம்ம வீடியோ பார்த்தா தெரியும், ஆவரேஜாக ஆறு மாதத்துக்கு ஒரு லிட்ரு உத்தரவாதம் அதுதான் நம்ம வந்து கொடுக்குறோம். நம்ம தலையீத்து அந்த மாதிரி போகிறப்ப இன்னும் பால் அளவு வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ரெண்டாவது ஈத்து அப்படின்னா நம்மளுக்கு நல்ல கவனிப்பு எல்லாம் இருந்துச்சுன்னா ஒன்றரை ஒன்று, மூணாவது ஈத்து நாலாவது ஈத்துக்கு போகிறப்ப உங்களுக்கு ரெண்டு ஒன்று இந்த மாதிரி வந்து கறக்கும். இந்த மாடை பாருங்கள், ரொம்ப நல்ல குணமான மாடு. உங்களுக்கு நம்ம வீட்டில் வந்து உங்களுக்கு நல்லா பொட்டுக்கிட்டு சந்தனம் மஞ்சள் தடவி வச்சோம்னா ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ரோஸ் கலர் நிறத்தில் அழகு லட்சணமாக. மாடு வந்து கேட்கலன்னா நம்மகிட்டே வச்சுக்கலான்ற அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் நம்மளை விட நல்லா வளர்க்குறவங்க நிறைய இருக்காங்க. அதுக்கு தான் விற்பனை பதிவு போடுறோம். நம்ம தான் மாடை நல்லா பார்க்குறோன்றது இல்லை, மாடு மேலே ஆர்வம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அது வளர்க்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து இல்லை. மாடு கிடைக்கிறது கொடுக்கறது இந்த மாதிரி வந்து இல்லை. அதுக்கு நம்ம ஒரு இன்டர்மீடியேட்டர் மாதிரி நம்மளும் மாடு வளர்க்குற வீடியோஸ் போடுறோம். மாடு விற்பனை செய்கிறவங்ககிட்ட இருந்து நல்ல குணமுள்ள பசுக்களை வாங்கி நம்மளும் வந்து கொடுக்குறோம். நம்ம வந்து ஒரு ஐம்பது மாடு வாங்கி வளர்க்கலான்றப்ப இப்போயே நம்ம வந்து ஒரு பத்து பதினஞ்சு பஸ்ஸுக்கு மேலே வந்து விற்பனை, அதுவே ஒரு திருப்தியாக இருக்குது. வாங்கின ஒரு ரெண்டு மூணு பஸ்ஸு வந்து கோயிலுக்கு போயிருக்கு. சிவன் கோயிலுக்கு ஒன்று, முருகன் கோயிலுக்கு ஒன்று போயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து மாடு தேவைப்படுற இடத்துக்கு நம்ம ஒரு பாலம் மாதிரி இது வந்து பண்ணுறோம். நம்ம கோயிலுக்கு கொடுத்ததெல்லாம் நம்ம வாடகையின்றி லாபமின்றி அதை வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். வளர்ப்பாளர்களுக்கு நஷ்டம் இல்லாமலும் கோயிலுக்கு கொடுத்ததுனா நம்ம வந்து ஒரு சேவை அடிப்படையில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மாடு ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு மாடு கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோஸு விற்பனை பதிவுலாம் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். போக்குவரத்து விலை நிலவரம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மூணாவது மாடு செந்தாரை. மொதல் மாடு வந்து உங்களுக்கு செவலை, ரெண்டாவது மாடு வந்து உங்களுக்கு வந்து மயிலை, மூணாவது மாடு செந்தாரை லைட்டாக இருக்குது. ஒரு பால் மயிலையாக வரும் வளர வளர. நல்லா தலையீத்தில் வந்து ஃபுல் செந்தாரையாக இருக்கும். இப்போ மேய்ச்சல் அங்கே எங்கே போக வந்து லைட்டாக அந்த குணம் அந்த கலர் மாதிரி இருக்குது. நல்லா அழகு லட்சமான பசு. தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக வந்து வீட்டில் இறக்கி கொடுத்துடலாம். போக்குவரத்து பற்றி நேரடியாக பேசிக்கலாம். நன்றி.